அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்கள் கையில் இந்த திரையில் பார்க்குற மாதிரி விதிக்கோடு Fate Line சரியாக இல்லை, அதில் நிறைய துண்டுகள் இருக்குது, சனிமேடு வரைக்கும் நீண்டு இல்லாமல் நடுவில் இன்னொரு குறுக்கு ரேகை போய் பல்வேறு விதமான சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் இருந்துச்சு அப்படின்னா இந்த விதிக்கோடு சரியாக அமையாதவங்களுக்கு மாற்று வழியின் மூலம் இந்த விதிக்கோட்டினுடைய பலனை முழுமையாக எவ்வாறு பெறுவது? இந்த விதிக்கோடில் பல்வேறு குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் இல்லை. விதிக்கோடு சரியாக இருந்தால் தான் வெற்றி, நிலையான வருமானம், ஆரோக்கியம், செல்வம் அனைத்தும் கிடைக்கும். இந்த விதிக்கோடை சரி பண்ணக்கூடிய சில பரிகாரங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாழ்க்கையில் விதி சரியாக இருந்துச்சு அப்படின்னா நல்ல முன்னேற்றம், நிலையான வருமானம், சரியான ஒரு வாழ்க்கை துணை, கல்விக்கேற்ற வேலை, அதுக்கேற்ற வருமானம் அப்படின்னு நிம்மதியாக போயிட்டே இருக்கும். அந்த விதியை நிர்ணயிக்கக்கூடிய, அந்த விதியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கைரேகை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Fate Line, விதிக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதிக்கோடு நாம் செய்யக்கூடிய அனைத்து செயலுக்கான கர்ம பலனை நமக்கு தரக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற நடுவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சனிமேட்டில் போய் முடியணும். அப்படி இந்த விதிக்கோடு சனிமேட்டில் போய் முடியல, இந்த விதிக்கோடு செல்லும்போது குறுக்கு இன்னொரு ரேகை சென்று விதிக்கோடை தடுக்குது. விதிக்கோடில் பல்வேறு துண்டுகள் இருக்குது அப்படின்னா இதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் இன்னொருத்தர் வந்து வாங்கிக்குவார். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பீங்க, இன்னொருத்தருக்கு பேரும் புகழும் போயிடும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா படித்து எக்ஸாம் ப்ரிப்பராக இருப்பீங்க, கடைசி நேரத்தில் எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடும். சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுக்கு வர வேண்டிய புகழ், வெற்றி, வாய்ப்புகள் அனைத்துமே உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் கை நழுவி போயிடும். இதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய விதிக்கோடு சரியாக இல்லை அப்படின்னு கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. இந்த விதிக்கோடு சரியாக இல்லை இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய வழிகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். யாருடைய கையில் விதிக்கோடு சரியாக இல்லையோ அவங்க பின்வரும் வழிமுறைகளை செய்வதன் மூலம் அந்த விதிக்கோடு பலவீனத்தை சரி செய்து சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறலாம். முதல் விஷயமாக இந்த விதிக்கோடு என்பது சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்றது. அதனால் சனீஸ்வர பகவானுக்கு மிகவும் பிடித்தமான சனீஸ்வர அம்சம் கொண்ட சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள் எண்ணெயில் தீபமேற்றி சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்வது நல்ல ஒரு பலனை தரும். மேலும் எள், கருப்பு துணி, கருநீல துணிகளை தானம் செய்வதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். பொறுமையாக நேர்மையாக உழைப்பதும் சனீஸ்வர பகவானின் ஆசீர்வாதத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்கள் ஜாதகத்தில் சனி கிரகம் ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னாலும் சரி, உங்களுடைய கையில் இந்த ஃபேட் லைன் வந்து சரியாக இல்லை, ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சனீஸ்வர பகவானின் அம்சம் கொண்ட நவரத்ன கல்லில் இருக்கக்கூடிய நீலக்கல்லை நீங்கள் மோதிரமாக பயன்படுத்தலாம். இந்த செயல்முறையும் உங்களுடைய விதிரேகையினுடைய பலவீனத்தை சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பொதுவாகவே சனீஸ்வர பகவான் என்பவர் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும், கடுமையாக உழைக்கணும், உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். இது போல் விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்வதும் உங்களுடைய விதி ரேகை தவறாக இருந்துச்சு அப்படின்னா அது சரி செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக சொல்லப்படுது. காலையில் எழுந்திருக்கும் போது உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யணும். பெரும்பாலும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும். இவ்வாறு இருப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். பலவீனமாக இருக்கக்கூடிய விதிக்கோடு பலனையும் அது சரி செய்யும். அடுத்த ஒரு செயல்முறையாக ஈர்ப்பாற்றல் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீரியும் இதான் சொல்லுது. என் கையில் இருக்கக்கூடிய விதிக்கோடு சரியாக இல்லாமல் இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய கடுமையான நேர்மையான உழைப்பாலும் நான் முன்னேறுவேன், இதனால் என் விதிக்கோடு சரியாகும் அப்படின்னு நம்ம ஆழமாக நினச்சோம் அப்படின்னா அது அவ்வாறே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தினமும் எள்ளெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவற்றை கலந்து நம் உடம்புக்கு மசாஜ் செய்வதோ அல்லது தலைக்கு பயன்படுத்திட்டு வருவதோ சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு அறிகுறியாக சனீஸ்வர பகவானுக்குரிய ஒரு திசை மேற்கு திசை அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் 108 முறை ஓ சனீஸ்வர பகவானே போற்றி அப்படின்னு சனீஸ்வரனுடைய நாமத்தை உச்சரிப்பது விதிக்கோடினுடைய பலவீனத்தை சரி செய்யும். மேலும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் அருளும் நம்மளுக்கு அதிகமாக வேணும். அந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் வீக்காக இருக்குது, கை ஜோதிடத்தில் ரொம்பவும் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த நிறங்கள் கொண்ட ஆடைகளை அணிவது மிகவும் சிறந்தது. அந்த தெய்வத்தினுடைய குணங்களும் அதற்கு பிடித்த விஷயங்களும் நம்ம அதிகமாக செய்யணும். சனீஸ்வரன் பகவானுக்கு பிடித்த ஆடையாக நீல நிறம், கருப்பு நிறம் சொல்லுவாங்க. சனிக்கிழமை அன்று அந்த நிறம் ஆடை அணிந்து சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உண்மையாக நேர்மையாக நீங்கள் உழைக்கணும். நீங்கள் இருக்கிற இடத்தையும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் சுத்தமாக வைத்திருக்கணும். அதே போல் எதிர்மறையான எண்ணம் கொண்டவர்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அவங்ககிட்ட நீங்கள் அதிகமாக பேசக்கூடாது. எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு எதிர்மறையான ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருக்கவங்களையும் நீங்கள் அவாய்ட் பண்ணி வைக்கணும். இதுவும் உங்கள் வாழ்க்கையில் உயர்வுக்கும் முன்னேற்றத்துக்கும் உறுதுணையாக இருக்கும். மேலும் சனீஸ்வர பகவான் மற்றவங்களுக்கு உதவி செய்வது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைப்பார். அதுவும் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் விளம்பரமும் இல்லாமல் அமைதியாக நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். இவ்வாறு உதவி செய்வது சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதத்தை மென்மேலும் அதிகரிக்கும். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு தானமாக வழங்கணும், முதியோர்களுக்கு உதவி செய்யணும், காலணிகள் தானமாக வழங்கணும், உடல் ஊனமுற்றவர்களுக்கு பொருள் உதவியோ நிதி உதவியோ அல்லது அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்கிற வண்ணம் நீங்கள் பல்வேறு உதவிகளை செய்யணும். இவ்வாறு நீங்கள் தானம் தர்மம் உதவி செய்வதும் அதுவும் அமைதியாக செய்வதும் சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதத்தை மென்மேலும் அதிகரிக்கும். இந்த விதிக்கோடு பலவீனமாக இருந்தாலும் அதுவும் பரிபூர்ணமாக சரியாகும். இதுபோல் விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்வதன் மூலம் கை ஜோதிடத்தில் நம்முடைய விதி ரேகை பலவீனமாக இருந்தாலும் அதை சரி செய்ய முடியும், அந்த பலவீனத்தை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. விதி கோடு என்பது நம்மளுடைய விதி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி. ஆனால் அந்த விதியை நம்மளுடைய உழைப்பாலும் நம்முடைய ஒழுக்கத்தாலும் நம்மளுடைய விடாமுயற்சியாலும் மாற்ற முடியும், முன்னேற்றமும் முடியும். கை ஜோதிடத்தில் இப்படி சொல்லிட்டாங்க, ஜாதகத்தில் இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை இழந்து ஒரு இடத்துல உட்காந்துடக்கூடாது. நீங்கள் நேர்மையாக இருக்கும்போது கடவுளே உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஆசீர்வாதத்தையும் வழங்கி வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உயர்வையும் உங்களுக்கு தருவார். சில சப்ஸ்கிரைபர்ஸ், சில நண்பர்கள் கை ஜோதிட வீடியோ போடும்போது கையில்லாதவங்க அப்புறம் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுவாங்க, அவங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லையா அப்படின்னும் நிறைய நெகட்டிவான கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கும் ஆரம்பத்தில் இது ஒரு விதமான காயத்தை ஏற்படுத்துச்சு. ஆனால் கை ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையாக நேர்மையாக உழைக்கிறவங்களுக்கு கடவுள் என்றைக்குமே துணையாக இருப்பார். கையில் எல்லா வகை முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அறிகுறிகள் இருக்குது. குருமேடு, சுக்கிரமேடு, சூரியமேடு எல்லாம் சூப்பராக இருக்குது. இருந்தாலும் நான் சோம்பேறியாக தான் இருப்பேன், எல்லோரையும் ஏமாற்றுவேன், வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னா முன்னேற்றம் எப்படி கிடைக்கும்? கடவுள் எப்படி ஆசீர்வாதம் பண்ணுவார்? உங்களுக்கு கையே இல்லைனாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் உங்ககிட்ட உண்மை இருக்குது, கடுமையான உழைப்பு இருக்குது, விசுவாசம் இருக்குது, விடாமுயற்சி இருக்குது, தன்னம்பிக்கை இருக்குது, இறைவன் மீது பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இது போல் எல்லா ஒழுக்கங்களும் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா கை ஜோதிடம், ஜாதகம் இவற்றை தாண்டி நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஜாதகம், கைரேகை அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன், இது நடக்கும் இது நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கும் அதை நடக்க வைப்பதற்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம், நம்மளுடைய முயற்சியும் தேவை. அவங்க சொல்லிட்டாங்களே அது நடந்துடும் அப்படின்னு நம்ம அமைதியாக உட்காந்துட்டு இருக்க முடியாது. நம்ம படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்னு ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. ஆனால் தேர்வுக்கு படிப்பதற்கும் அதை முயற்சி செய்வதற்கும் தேர்வுக்கு சென்று தேர்வு எழுதினால் மட்டுமே தேர்ச்சி பெற முடியும் என்பது நம்முடைய முயற்சியில் தான் இருக்குது. நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.